வணக்கம், இது Tamil dialogue two point O. இப்போ ட்விட்டரில் பார்த்தேன், முத்துக்கு எதிராக வந்து நிறைய பதிவுகளை போட்டிருந்தாங்க. அப்படி என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா வழக்கமாக அதே தான். ஏற்கனவே ரெண்டு மூணு கம்ப்ளைண்ட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்களே, பெண் குலத்தையே வந்து இழிவுபடுத்திட்டான் அப்படின்னு பேசினானுங்க. உள்ளே போய் பார்த்தா ஒன்றுமே இல்லை. அப்புறம் கொலை பண்ணுற ரேஞ்சுக்கு பேசினா அப்படின்னாங்க, அதுலேயும் ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணியம் கண்ணியம்னு பேசுகிறான், ஆனால் இதுதான் கண்ணியமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போய் பார்த்தா அவர் கிச்சனில் இருக்கிறாரு. இங்கே சௌந்தர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா இன்சார்ஜ் பொறுப்பு கொடுத்துருக்குறாங்கல்ல, சார்ஜென்ட். அவங்க அவங்க வந்து அங்கே போய் என்ன பண்ணுற முத்து அப்படின்னு கேட்குறாங்க. அவர் வந்து ஆரம்பிக்கும் போதே கலாயாக தான் ஆரம்பிக்கிறாரு. ஆட்டையை போட்டுட்ருக்கிறேன் அப்படிங்கிறாரு. கான்வர்சேஷன் வந்து கிண்டலாக தான் ஆரம்பிக்குது ஆரம்பிக்கும் போதே. ஸோ அடுத்து இவங்க சொல்கிறாங்க, நீ க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சாப்பிட்டுட்டு க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றாரு. அது சாப்பிட்டு வந்து என்னை பாரு அப்படின்றாங்க. சாப்பிட்டு வந்து பார்க்கணுமா? ஏன் தொடப்பம் உங்ககிட்ட இருக்கா, இல்லை உன்னை குளிப்பாட்டணுமா அப்படின்னு சொல்கிறாரு. இவ்வளோதான் சொல்லியிருக்கிறார். இதை காமெடியாக பார்க்கணுமா, இது காமெடியா, எவ்வளோ வந்து வக்கரம், இது வந்து கண்ணியமா அப்படின்லாம் பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. ஆரம்பிக்கிறதே காமெடியாக ஆரம்பிக்கிறாரு, முடிக்கிறதும் காமெடியாக தான் முடிக்கிறாரு. இதில் எங்கே இவங்க வக்கரத்தை பார்த்தானுங்க? அவங்க சொல்கிறதே பாருங்க, டோன் கரெக்டா இல்லை சொன்ன விஷயம் கரெக்டா? சாப்பிட்டுட்டு க்ளீன் பண்ணுறேன்னு சொல்கிறேன். அப்படி சரி சாப்பிட்டு பண்ணிவிடுங்க, இல்லை முடிச்சுட்டு என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லுங்க, இந்த மாதிரி எது சொன்னாலும் பரவாயில்ல. என்னை வந்து பாரு அப்படின்னா இவங்க பெரிய பாஸு, இவங்க கேபினில் போயிட்டு இவங்களை பார்ப்பாங்களா? எதுக்கு பார்க்கணும்? அதனால பார்த்தீங்கன்னா வழக்கமாக அவர் வச்சு செய்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா காமெடியாக அதை பண்ணி விட்டார். க்ளீன் அப்படிங்கிறதுனால என்ன தொடப்பம் நீ வச்சுட்டு இருக்கிறியா, இல்லை க்ளீன் பண்ண வேண்டியதை உன்னை தான் க்ளீன் பண்ணுமா அப்படிங்கிற மீனிங் தான் அதில் இருக்குது. அதில் வல்கராக எதுவுமே இல்லை. ஆனால் இவங்க பார்வைக்கு எப்படி தெரியுது பார்த்தீங்களா? இவனுங்க பார்வைக்கு தெரியுதுங்கிறத விட இந்த இன்ஃப்ளூயன்சஸ் சில உருட்டுகள் இருக்கிறானுங்கல்ல, அதான் பிஆர் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணோன்னு இவங்க பிஆர் அக்கா வீடியோவை பாருங்கடா அப்படின்னு தான் இவங்களை பார்த்து நம்ம சொல்லணும். அதையே இவங்க ஒழுங்காக பார்க்கறது இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எத்தனை இடத்துல எப்படியெல்லாம் தப்பா நம்ம வந்து பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, ஒரு பெண்ணு மேலே வந்து நம்ம ஈஸியாக ஒரு குற்றச்சாட்டை வச்சிட முடியாது. இங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பெண் இருக்கிறாங்கன்னா அவங்கள அடிக்கிறதுக்கு இந்த கேரக்டர் அசாசினேஷன் அப்படிங்கிற அந்த அந்த விஷயத்தை தான் எடுப்பாங்க. வெளியில் சமூகத்தில் அப்படி தான் நடக்குது. ஸோ அதை ஏற்கனவே உள்ள கூட பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இதை எடுத்துடக்கூடாது அப்படின்னு தான் விஷாலே வந்து மூணு முறை அதை சொன்னா அப்படி இல்லை, இவங்க ஆண்கள்கிட்ட தப்பாக நெருங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குமோ, கடைசியில் ரெட் கார்டில் எடுத்துகிட்டு வந்து முடிக்க பார்க்குறாங்களோ அப்படின்னு சொல்லியிருந்தா அப்படி இல்லை. நம்ம அப்பவும் சொன்னோம் இது தப்பு, இப்படி இங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறது தப்பு, தனித்தனியாக வந்து கும்பலாக பேசுறது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது தப்புன்னு தான் சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த பஞ்சாயத்து இன்னும் முடியல. விஜேஎஸ் பேசினதுக்கு அப்புறமும் நான் பார்த்ததை தான் பேசினேன், பார்த்து பேசியிருக்கணும் அப்படின்னு தான் அவன் சொல்லியிருக்கிறான். அந்த பஞ்சாயத்து இன்னும் அப்படியே இருக்குது. சௌந்தர்யாவுடைய நிறைய விஷயங்களை பார்த்துருக்குறோம் கிளிப்பு, ஜெஃப்ரி கூட ரயான் கூட, இப்போ ஜெஃப்ரி கூடவே இருந்து அவன் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தான் பார்த்தோம். உடனே வந்து உங்கள் பார்வை தப்பாக இருக்குன்னு சில பேர். டே அசல்னு ஒருத்தன் வந்தானா, அடுத்து நிக்சன் ஒருத்தன் வந்தானா, இப்போ தம்பி அதே பேட்டர்னில் போகும்போது எங்கள் பார்வை எப்படா தப்பாகும்? அதையே அந்த ரெண்டு பேரையும் அவனும் தானே பார்த்துட்டு வந்திருக்கிறான், என்ன ரியாக்ஷன் வெளியேன்னு பார்த்துட்டு தானே வந்திருக்கிறான். அதே போல் ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருந்தா அப்போ அப்படி பார்க்கக்கூடாதுன்னு நீங்கள் எப்படி சொல்வீங்க? ஏற்கனவே ரெண்டு இருக்குல்ல, மூணாவது ஆச்சுன்னா பேட்டர்ன் ஆகிடும்ல, அப்போ அப்படி தான் பார்ப்பாங்க. அதை அதை தாண்டி வெள்ளை மீறி பண்ணிட்டு இருக்கிறான். இவன் ஏறி இடுப்பில் ஓடி வந்து ஜம்ப் பண்ணி உட்கார்றதும், அந்த அக்கா ஓடி வந்து உட்கார்றதும், அந்த அக்கா இவனை முப்பு மூட்டை தூக்கிட்டு போகிறதும், கேட்டால் இது தப்பா? இது மட்டுமே இல்லை, விஷாலோட அவங்க பண்ணது, அப்புறம் ரயானோட ரயானோட போய் அவங்க உட்காந்து ஒரு வாரம் பேச ஆரம்பிச்சதும் பார்த்தீங்கன்னா இவனே தான் மார்க் பண்ணி தானே இருந்தான். இங்கே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவன் ரிங்கெல்லாம் கைட்டு கொடுத்துட்டு நான் பேச மாட்டேன்னு தானே இருந்தான். ஸோ அவங்களே கூட அதை ஒரு மாதிரி தானே பார்க்குறானுங்க. இது வரும். அந்த மாதிரி வந்து ஈஸியாக கேரக்டர் ப்ளேம் பண்ணுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் அதை பொறுத்து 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 அமைதியாக போகிறோம். ஆனால் இது தப்பாக இருக்குது, கொஞ்சம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். ஜெஃப்ரியை தான் அதிகமாக அடிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு பேர் வந்து பேரை கெடுத்துட்டு போயிட்டானுங்க, மறுபடியும் நீயும் பண்ணாதரா அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு பக்கமாக நம்ம போகல. ஏன்னா ஸ்ட்ராங்காக எவிடன்ஸ் இல்லாமல் நம்ம பேச முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இப்படி இந்த காமெடிகள்லாம் வந்து இவங்க எங்கே நகர்த்துறாங்க தெரியுதுங்களா? முத்துவை வந்து லாஸ்ட் சீசனில் பிரதீப் எங்கே எடுத்துகிட்டு போய் நிப்பாட்டினாங்களோ அதை நோக்கி தள்ள பார்க்குறானுங்க. ஒரு பெண் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும் இல்லை, ஒரு ஆண் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்து ஃபேக் அலிகேஷனை வச்சு கேரக்டர் அசாசின் பண்ணி காலி பண்ண தான் பார்ப்பானுங்க. அது மாதிரி தான் பிரதீப்க்கு நடந்தது. பிரதீப் ஃபவுல் லாங்குவேஜ் பேசுவோம் அப்படி, அவ்வளோதான். மற்றபடி அங்கே எதுவும் பண்ணலன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குறும்படங்கள் வந்துருச்சு. இவங்க வச்சு அலிகேஷன்லாம் ஃபேக்குன்னு வந்துருச்சு போன சீசனில். இந்த சீசனில் இவன் ஃபவுல் லாங்குவேஜ் கூட பேசுறது இல்லை முத்துக்குமரன். அப்படி இருக்கும்போது இவனை அடிக்கவே முடியாதுன்ற இடத்துல எங்கே நோக்கி நகர்றானுங்க பாருங்க. நான் சௌந்தர்யா ஏற்கனவே ஒன்று சொல்லியிருந்தாங்கல்ல, அப்பயே நான் சொல்லியிருந்தேன், உன் உன்னை ஒரு நாள் உன் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் காலி பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாவை என் மண்டைக்குள்ளே போட்டு நான் உன்னை காலி பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல. அப்போவே நான் சொன்னேன், இவங்கெல்லாம் எனக்கு யோசிக்கவே வராது, மூளை கரண்ட்டு கொடுத்தா யோசிக்க வைக்க முடியும் அப்படின்னு சொன்ன ஆள், அந்த ஆளுக்கு ஃபயர் விட்டுருக்கானுங்க. ஏமாத்து பேர் வழியாக இருந்தது அவங்க உள்ள ஒட்டுமொத்த மக்களும் ஏமாத்திருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு ஃபயர் ஒரு ஆளுங்கெல்லாம் வந்து இப்போ யாரை கார்னர் பண்ணுறீங்க, எப்படி கார்னர் பண்ணுறீங்க, அதுவும் அவங்கள என்னென்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த வீடியோ கட்டெல்லாம் எடுத்து பாருங்க. நிக்சன் வந்து லிட்ரலாக அப்போ இருந்த ஐஸ்வர்யாவா ஐஷுவா அவங்களுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தானோ அதே தான் வந்து ஜெஃப்ரிக்கு இவங்க பண்ணுறாங்க ஒரு காட்சியில். எல்லா வீடியோ குறும்படங்கள் இருக்குது, அதை பற்றி ஆல்ரெடி பேசியிருக்கிறோம். ஸோ அப்படி எல்லா தப்பும் இவங்க பண்ணுவாங்களாம். ஆனால் இவனுங்க எடுத்துகிட்டு வந்து யாரை நிப்பாட்டுறானுங்க, முத்துக்குமரன் மேலே. அவன் ஃபவுல் லாங்குவேஜ் கூட பேச மாட்டான். அவனை எடுத்துகிட்டு வந்து எங்கே நிப்பாட்ட பார்க்குறாங்க, ரெட் கார்டு மேட்டரில் எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்ட பார்க்குறாங்க. அதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டானுங்க. இன்னைக்கு பிளே வைஸ் அவனை அடிக்கவே முடியாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ ஃபேக் அலிகேஷன் வச்சு இந்த மாதிரி கண்ணியம் குறைவானவன் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு வர்றதுக்கான வேலைகள் நடக்குது. அது யாருடைய பிஆர் இதை பண்ணுறது?
முதல்ல அங்கே பாருங்கடா, அங்கே பாருங்க, அங்கே கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்க சொல்லுங்க. ஏன்னா இது சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரை பார்க்குற ஷோ இல்லை, இங்கே ஒரு கண்ணியம் தேவையில்லை, அது இருக்க சொல்லுங்கள். எங்கள் பார்வையில் தப்புன்னு அதுங்க. மக்கள் ஏற்கனவே ரெண்டு சீசன் பார்த்துட்டோம். இப்போ ஃபிஃப்டி டேஸ் தானே ஆயிருக்கு, இப்போ தானே பிரித்து விட்ருக்காங்க சிங்கிளா. இப்போ இன்றைக்கி ப்ரமோலே கம்ப்ளைண்ட்டை வைக்கிறாங்கல்ல, எப்போ பாரு சவுண்டு கூட தான் இருக்கிறான் ஜெஃப்ரி அப்படின்னு. பாருங்கள் எங்கே போகுது பாருங்கள். அப்புறம் இன்னொரு காட்சியும் பார்த்தேன். நான் காட்சியை குறிப்பிட்டு அவங்கள இப்படி நான் பிராண்ட் பண்ண விரும்பல. ஆனால் இன்னும் பெண்டிங் இருக்குது. சில விஷயங்கள் இந்த மாதிரி தப்பாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க தப்பாக நிறைய இடங்களை வார்த்தையை விட்டுருக்குறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இங்கே இவன் காமெடியாக சொன்ன விஷயத்தை எடுத்துகிட்டு வராங்கல்ல, இவங்களை நம்ம என்ன சொல்கிறது? இதில் கண்ணியத்தை எடுத்துகிட்டு வராங்க. கண்ணியம் இங்கே எங்கே கெட்டு போச்சு? க்ளீன் மேட்டர்லாம் ஆரம்பிக்கிறான். அவங்க க்ளீனிங்கை பற்றி பேச வராங்க. தொடப்பம் உங்ககிட்ட இருக்கா, இல்லை உன்னை க்ளீன் பண்ணுமா, எதுக்கு நான் உன்னை வந்து பார்க்கணும் அப்படின்னு கேட்குறான். சிம்பிள், இவ்வளோ தானே. வேலையை எனக்கு அலர்ட் பண்ண அலர்ட் பண்ணிட்டீங்க, வேலையை செய்ய செய்கிறேன்னு சொல்லிட்டேன், செய்ய போகிறேன், செஞ்சுட்டு சொல்கிறேன். அதை விட்டுட்டு வந்து நீ என்னை வந்து பாரு அப்படின்னா அப்போ அவன் கிளீனிங்கோட தான் தொடர்படுத்தி சொல்கிறான். தொடப்பம் உங்ககிட்ட இருக்கா, இல்லை உன்னை க்ளீன் பண்ணுமாங்கிறான். இதில் எங்கே வக்கரம் வந்துருச்சு? ஸோ இவங்களின் கடைசி ஆயுதம் பார்த்தீங்கன்னா இதை நோக்கி நகர்த்துறது தான். அதுக்கான வேலையை ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. நிறைய நிறைய பதிவுகளை பார்க்க முடியுது. முதல்ல அக்காவுடைய பதிவுகளை இதுக்கு கவுண்டர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சௌந்தர்யாவுடைய பதிவுகள்லாம் எடுத்து போட்டிருக்கிறாங்க. அதுலேயும் சில பேர் வந்து எடிட்டில் கொஞ்சம் ஓவராக போகிற மாதிரி இருக்குது. இதை தூண்டுறது யாரு? இந்த மாதிரி ஆட்கள் தானே. இப்போ இப்படி பண்ணிட்டா உடனே பாருங்கன்னு பரிதாப வேஷம் வேற போடுவானுங்க. இவனுங்களே கம்ப்ளைண்ட்டை வைப்பானுங்க, இல்லாத கம்ப்ளைண்ட்டை. அதை இல்லைடா இங்கே தான்டா கம்ப்ளைண்ட் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் உடனே அதை வச்சு பரிதாபம் தேட பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வேலைகள் தான் இங்கே போயிட்டுருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க கமெண்ட் பண்ணும்போது. நமக்கு தெரியும் ஜாம்பிகள் யார், யார் வந்து யாரை கடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த உருட்டுகள்லாம் வந்து இப்போ முத்து பிராண்ட் பண்ண வர்றது இல்லை, அதான் காமெடியாக இருக்குது. தம்பி போங்க தம்பி, போயிட்டு கரெக்டான பாயிண்ட்டு வேலிடான பாயிண்ட் எடுத்துகிட்டு வாங்க தம்பி அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.